பின் அவன் தனியாக கிளம்பி குளோபல் மோட்டார்ஸுக்கு வர அவசரத்தில் அவர் எந்த காரை புக் பண்ணி இருக்கிறார் என்று கேட்க மறந்து விட்டான் ஆனால் அவன் ஷோரூம் உள்ளே சென்றபொழுது மேனேஜர் அவனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பது தெரிய சர்வாவிடம் வேகமாய் வந்தவர் மிஸ்டர் சர்வேஸ்வரன் என்று கேட்க எஸ் ஆம் சர்வேஸ்வரன் என்று கூற அவன் தோற்றத்தைக் கண்டு ரிசப்ஷனில் இருந்த பெண்கள் அதிர்ச்சியாக பார்த்தார்கள் ஆனால் அவன் எப்படி இருப்பான் என்று கரிகாலன் ஏற்கனவே சொல்லிவிட்டதால் மேனேஜர் ஆச்சரியப்படவில்லை என் கூட வாங்க சார் என்று பின்னாலிருந்த கராஜுக்கு அழைத்துச் செல்ல அங்கே பல எக்ஸ்பென்சிவான கார்கள் நின்று கொண்டிருந்தது அதில் சற்று பழையதாகவும் நிறைய அடி வாங்கியபடியும் நின்ற ஒரு கார் அருகில் மேனேஜர் அழைத்து வர முதல் பார்வையிலேயே அதுவும் எக்ஸ்பென்சிவான ஒரு கார் என்று சர்வா கண்டுகொண்டான் வேண்டுமென்றே அதை பழையது போல் மாற்றியமைக்க சொல்லியிருந்தார் கரிகாலன் அவருடைய திட்டத்தை பார்த்து சர்வா உள்ளுக்குள் மெச்சிக் கொண்டான் அவனுடைய டேஸ்ட்டுக்கு அந்த கார் பக்காவாய் ஒத்துப்போக மேனேஜர் சார் நீங்க காரை டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கறதுனா பாருங்க நான் பேப்பர்ஸை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லி செல்ல சர்வாவும் டிரைவர் சீட்டில் அமர்ந்து அந்த காரை ஸ்டார்ட் பண்ண ஹாய் என்று விண்டோ பக்கம் இருந்து ஒரு குரல் வந்தது சர்வா சட்டென்று திரும்பி பார்த்தான் அங்கு வேதிகாவின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஷிவானி நின்றிருந்தாள் ஜீன்ஸ் பேண்ட் வெள்ளை நிற கிராப் டாப் காதில் சின்னதாக டைமண்ட் ஸ்டட் தோளில் ஸ்லிங் பேக் என ஆள் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அட்டகாசமாக இருந்தாள் விக்ரமனின் பார்ட்டியில் அவளும் வேதிகாவும் மிகவும் நெருக்கமாக இருப்பதை சர்வா கவனித்திருந்தான் ஆனால் வேதிகா சர்வாவை அவளுக்கு அறிமுகம் செய்து வைக்கவே இல்லை பார்ட்டி முழுவதும் தன்னை சிவானி சந்தேக கண்களோடு பார்ப்பதை சர்வா நன்றாகவே நோட்டீஸ் செய்திருந்தான் அவள் சர்வாவை பார்த்த விதம் மிகவும் விசித்திரமாக இருந்தது ஹே நீங்க வேதிகாவோடே சர்வாதானே நீங்க இந்த காரை வாங்க போறீங்களா என்று ஏதோ சகஜமாக பழகியவள் போல சாதாரணமாக கேட்டாள் சர்வாவுக்கு அது ஆச்சரியமாக இருக்க உங்களுக்கு என்ன தெரியுமா என்று கேட்டான் என்ன சார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க என்று சிரித்த சிவானி தன் ஸ்வீட்டான வாய்ஸில் நான் வேதிக்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் உங்களை பத்தி எனக்கு தெரியாம இருக்குமா முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க நீங்க கார் வாங்க வந்திருக்கீங்களா என்னால நம்பவே முடியலையே வேதிக்கா நீங்க ரொம்ப புவர்னு சொன்னா ஆனா நீங்க இப்படி இங்க என்று அடுத்தடுத்து அவள் கேள்விகள் கேட்டுக்கொண்டே போக ஆஹா இவகிட்ட வாய கொடுத்து என் வாழ்க்கையை புண்ணாக்கிக்க கூடாது என்று எண்ணிய சர்வா ஆமாங்க நான் போறதா இது என்னோட கார் இல்ல ஏன் வாசோடுது அவர் புக் பண்ணதை எடுத்துட்டு போகத்தான் நான் வந்திருக்கேன் என்று கூறினான் நிஜமாவா சொல்றீங்க என்று சிவானி நம்பாமல் கேட்க என்ன பார்த்தா பொய் சொல்ற மாதிரி இருக்கா என்று பதிலுக்கு சர்வா கேட்டான் அப்படி இல்ல சரி நம்ம ஒன்னு பண்ணலாம் நான் இப்பவே வேதிகாவுக்கு போன் பண்ணி இங்க வர சொல்றேன் என்று போனை எடுக்கப்போக சட்டென அவளை தடுத்த சர்வா என்ன பண்றீங்க நீங்க அதான் சொல்றேன்ல இது என் பாஸ் கார்னு அதை எதுக்கு வேதிக்கா பார்க்கணும் அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு என்று சர்வா மறுத்ததை சந்தேகமாக பார்த்தவள் ஓகே அவளுக்கு நான் கால் பண்ணாம இருக்கணும்னா நீங்க எனக்கு ட்ரீட் கொடுக்கணும் ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவளும் காரில் ஏறி அமர்ந்தாள் அவள் பேசும் விதமும் அவளது நடவடிக்கைகளும் வித்தியாசமாக இருந்தாலும் சரி வாங்க என்று கூறினான் சர்வா அதே நேரம் மேனேஜரும் காரின் டாக்குமெண்டோடு வந்துவிட பேப்பர் ஒர்க்கை எல்லாம் முடித்துவிட்டு சர்வா சிவானியோடு அங்கிருந்து கிளம்பினான் அவளை டைரக்டாக விக்ரமனின் விஸ்தாரா ஹோட்டலுக்கே அழைத்துச் சென்றான் சர்வா அவளோ செல்லும் வழியெல்லாம் அவனை தன் ஓரக்கண்ணில் பார்த்து கொண்டிருந்தாள் சர்வாவுக்கு அவள் தன்னிடம் என்ன எதிர்பார்க்கிறாள் என்று புரியவில்லை ஹோட்டலுக்கு வந்ததும் காரை பார்க் பண்ணியவன் கீழே இறங்குவதற்கு முன்பே விக்ரமனிடமிருந்து கால் வந்ததும் எடுத்து விட்டான் என்னாச்சு டைகர் நம்ம ஹோட்டலுக்கு வழியே உன் கார் நிற்குது ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று விக்ரமன் கேட்க பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை அங்கிள் என் ஃப்ரெண்டு கூட லஞ்ச் சாப்பிட வந்திருக்கேன் என்றவன் சாதாரணமாக கூற ஓகே நீ மேலே என்னோட ஆபீஸ்க்கு வா நான் உனக்கு என்னோட விஐபி கார்டை கொடுக்குறேன் so both of you can get a VIP treatment. என்று விக்ரமன் புன்னகையுடன் சொல்ல ஓகே அங்கிள் என்று சர்வா போனை கட் பண்ணியவன் சிவானியிடம் ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன் நீங்க வெயிட் பண்ணுங்க என்றவன் விக்ரமனின் ஆபீஸுக்கு சென்றுவிட சிவானி அவனுடைய ஒவ்வொரு செயலையும் நுணுக்கமாக கவனித்தாள் லிப்டில் சர்வா அழுத்திய ஃப்ளோர் பட்டனை வைத்தே அவன் விக்ரமனின் ஆஃபீஸுக்குத்தான் செல்கிறான் என்று அவளுக்கு புரிந்து போக சிவானிக்கு சர்வா மீது இருந்த சந்தேகம் மேலும் அதிகமானது நிஜமாவே இந்த சர்வேஸ்வரன் யாரு அவன் ஏதாவது உண்மையை மறைக்கிறானா என்று தன்னையே கேட்டுக்கொண்டாள் லிப்டில் மேலே சென்ற சர்வா விக்ரமன் கொடுத்த விஐபி கார்டை பெற்றுக்கொண்டான் லஞ்ச் என்ஜாய் பண்ணு சர்வா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா எனக்கு இம்மிடியேட்டா கால் பண்ணு என்றார் விக்ரமன் ஷோர் அங்கிள் தேங்க்யூ என்று வெளியே வந்த சர்வா கீழே இருந்த சிவானியிடம் வந்து போலமா என்று கேட்டான் அவளும் தலையை அசைத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள் நீங்க விக்ரமன் சார்கிட்ட தான் ஒர்க் பண்றீங்களா நீங்க இவ்வளோ பெரிய இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னு வேதிக்கா என்கிட்ட சொல்லவே இல்லை என்று விசாரிக்க அதற்குள் சர்வா ஒரு டேபிளில் அமர்ந்து விட்டான் முதல்ல ஏதாவது ஆர்டர் பண்ணலாம் எனக்கு ரொம்ப பசிக்குது என்றவன் அவளுடைய கேள்வியை மொத்தமாக அவாய்ட் பண்ணி இருக்க என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறீங்களா இல்ல நான் எதாவது தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்று சிவானி நேரடியாக கேட்க நான் என்ன மறைக்க போறேன் அதுவும் நீ எனக்கு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர் உங்ககிட்ட எனக்கு மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அதே சமயம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை ஃபர்ஸ்ட் என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணு என சர்வா ஈஸியாக தோலை குலுக்க அதற்கு ஷிவானி பதில் ஏதோ சொல்ல வந்தபொழுது வெயிட்டர் வந்ததால் அந்த பேச்சு தடைப்பட்டு விட்டது அவர்கள் இருவரும் ஆர்டர் கொடுத்த பின்பு வெயிட்டர் நகர்ந்து போக சிவானி அப்பொழுதும் விடவில்லை சரி இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸா இருந்திருக்கலாம் ஆனா இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஓகே இப்போ சொல்லுங்க நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க அதுவும் இவ்வளோ பெரிய இடத்துல என்னவா இருக்கீங்க என்று மீண்டும் ஆரம்பித்து விட்டாள் இதில் கடுப்பாகி பெருமூச்சு விட்டவன் பிறகு தன்னை நிதானப்படுத்தி கொண்டு நான் இன்ஃப்ரா கிரீன் கம்பெனியில் ஒரு சின்ன பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என சர்வா சொல்ல அது விக்கிரமன் சார் கம்பெனி தானே என்று கரெக்டாக பாயிண்டை பிடித்து கேட்டாள் ஷிவானி சர்வாவும் மறக்காமல் ஆமா என்று தலையசைக்க சிவானி அடுத்து வாயை திறக்கும் முன்பே ஒரு இளைஞன் அவளை நெருங்கி வந்து ஹலோ கார்ஜியஸ் என்று அழைக்க அவள் கவனம் தடைப்பட்டது ஃபார்மலாக உடை அணிந்திருந்த அந்த இளைஞன் சிவானியை பார்த்து புன்னகைக்க அவளோ புரியாமல் பார்த்தாள் அவனோ இதனா சொல்லியே ஆகணும் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றவன் தொடர்ந்து திடீர்னு யாருனே தெரியாத ஒரு பையன் வந்து இப்படி பேசினா உங்களுக்கு யாருடா இவன்னு தான் தோணும் ஆனா உங்கள மாதிரி அழகான பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமேனு பின்னாடி ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நேரடியாக அப்ரோச் பண்றேன் என் கூட டேட்டுக்கு வரியா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவ என கேட்க அவன் பேச்சுவார்த்தை நார்மலாக இருந்தாலும் அவன் முகத்தில் இருந்த கள்ளத்தனம் சிவானிக்கு நன்றாகவே தெரிந்தது எக்ஸ்கியூஸ் மீ என்று அவள் முகம் சுழிக்க சர்வாவுக்குமே அவன் பொறுக்கித்தனம் பண்ணும் ஒரு கேரக்டர் என்று நொடியில் புரிந்து போக அழுத்தமான குரலில் அந்த இளைஞனை தள்ளி நிறுத்துவது போல் கண்ணு தெரியலையா அவங்க ஏற்கனவே என் கூட லஞ்சுக்கு வந்திருக்காங்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்றது இல்லாம டேட்டுக்கு வரீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஓடா என்று சொல்ல அந்த இளைஞன் சிரித்தான் கம் கமோன் பாஸ் இவங்க இருக்கிற லெவலுக்கு நீங்க எல்லாம் அவங்க பக்கத்துல கூட வர முடியாது ஐ எம் சாரி நீங்க என்ன ட்ரை பண்ணி இவங்கள கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா காட்ஜியஸ் இவரை விட நான் பெட்டரா உங்களை பார்த்துப்பேன் வித் மீ நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க அப்புறம் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க என்று கேட்க சர்வா எரிச்சலாய் ஏய் தட்டுனா தாட தாரைக்கு வந்துடும் ஓடா என்று அடிக்குரலில் சீறினான் ஆனால் அந்த இளைஞன் அப்படியும் பின்வாங்காமல் எல்லை மீறத் தொடங்கினான் காஜியஸ் உன்னை பார்த்தா நல்ல ஹை கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு மாதிரி இருக்கு எதுக்காக இந்த மாதிரி லோ கிளாஸ் பசங்களை டேட் பண்ற உனக்காக எத்தனை பேர் லைன்ல நிப்பாங்க தெரியுமா நீ போய் இப்படி பண்றியே என்று கேட்க சிவானியோ அவன் சொன்னதை கேட்டு முகம் மாறி போனாள் இப்ப நீ போக போறியா இல்லையா என்று சர்வா முடிவாக பார்க்க அந்த இளைஞனோ சிவானி கையையே பிடித்து விட்டான் இவனெல்லாம் முகத்தை பார்த்தாலே தெரியல அப்பம் பேர் தெரியாத பக்கா லோ கிளாஸ்னு இவனை நம்பி இங்க வந்திருக்கியே இவனால இங்க லஞ்சுக்கு கொடுக்குற பில்லை கட்ட முடியுமான்னு கூட தெரியல என்று முடிக்கும் முன்பே அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்திருந்த சர்வா அதிரடியாக விட்டான் யாரென்றே தெரியாத ஒருவனெல்லாம் தன்னுடைய அப்பாவைப் பற்றி இழுப்பது அவன் மண்டையை மேலும் மேலும் சூடாக்க எதிரில் இருந்தவன் சட்டை காலரை பிடித்து இன்னொரு பஞ்ச் விட என்ன நடக்குதிங்க எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிறான் என்று சுற்றி இருந்தவர்களெல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள் சர்வா அடுத்தடுத்து கொடுத்த அடிகளில் அந்த இளைஞனின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்ட என்ன சொன்ன நான் அப்பா பேர் தெரியாம வளர்ந்தவனா ம் உங்க அப்பா இப்படிதான் மற்றவங்களை பத்தி கேவலமா பேச கொடுத்தானா சொல்லுடா என்று கேட்டு மேலும் விட அவ்வளவு நேரம் திமிராய் பேசிய அந்த சர்வாவின் நடுங்கி போய் நின்றான் அவன் முகத்திலிருந்து வடிந்த ரத்தம் அவன் உடைகளை எல்லாம் சிவப்பு மயமாய் மாற்றி இருக்க மேலும் சுற்றி இருந்தவர்களுக்கும் சர்வாவை நெருங்க பயமாக இருக்க பின்பு ஒரு வயதான மனிதர்தான் தம்பி விடுப்பா என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசுங்க அடிச்சுக்காதீங்க என்று சொல்ல பின்பே சர்வா நிதானமாக மாறினான் அவன் சற்று தள்ளி நின்ற சிவானியை திரும்பி பார்க்க அவள் முகத்திலோ சர்வா எப்படிப்பட்டவன் என்று அறிந்து கொண்டதில் ஒரு தெளிவு தெரிந்தது அவளுடைய ஆழமான புன்னகை சர்வாவைத் தடுமாற வைக்க அதற்குள் அடி வாங்கிய அந்த இளைஞனுக்கு கொஞ்சம் வீரம் வந்து சர்வாவை எதிர்த்துத் தாக்க முயல சர்வா சுதாரித்து அவனை பிடித்து பின்னால் தள்ளிவிட்டான் நடக்கும் காட்சிகளையெல்லாம் சிலர் போட்டோவும் வீடியோவும் எடுக்க ஆரம்பித்துவிட அதையெல்லாம் பற்றிக் கவலைப்படும் மனநிலையில் சர்வா இருக்கவில்லை திடீரென்று என்ன நடக்குது இங்க என்று கத்தியபடி ஹோட்டல் மேனேஜர் அங்கு ஓடி வந்தார் அந்த இளைஞன் அழுதபடி பாருங்க சார் எப்படி அடிச்சிருக்கான்னு என் முகத்தைய நாசமாக்கிட்டா இப்படிதான் உங்க ஹோட்டலுக்கு வர கெஸ்டை எல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களா என அழுகையோடு கேட்க சர்வாவுக்கு அவனுடைய முதலை கண்ணீரை பார்த்து எரிச்சலானது மேனேஜர் சர்வாவிடம் எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க விஐபி கஸ்டமர் மேல கை வச்சிருப்ப என்று கத்த ஆரம்பிக்க சர்வாவோ அவரை பொருட்படுத்தாமல் முதல்ல தேவையில்லாம எங்க டேபிளுக்கு வந்து என் கூட இருந்த பொண்ணு கிட்ட பேச்சு கொடுத்து பிரச்சனைய ஆரம்பிச்சது அவன்தான் அதோட என் அப்பாவை பத்தி தப்பா பேசுனதும் அவன்தான் முதல்ல மத்தவங்க கிட்ட டீசெண்டா நடந்துக்கிறது எப்படின்னு உங்க விஐபி கஸ்டமருக்கு சொல்லி கொடுங்க அப்புறம் வந்து எனக்கு கிளாஸ் எடுங்க என்று கூற உடனே மேனேஜர் இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய அடிதடி நடக்கணுமா வாயில பேசிக்கிட்டு இருக்கும்போது போது நீங்க எப்படி கை நீட்டி அடிக்கலாம் அது தப்பு மரியாதையா அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்று சொல்ல சர்வா பட்டன முதல்ல அவனை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க நானும் என்று சொல்ல அந்த இளைஞன் திமிரி கொண்டு வந்து நீ மன்னிப்பு கேட்காட்டி இந்த இடத்துல இருந்து உயிரோட போக மாட்டே என்று மிரட்டத் தொடங்க நிலைமை மேலும் மோசமாக மாறியது பின்பு சிவானிதான் இடையில் வந்து சார் தப்பு இவர் மேல கிடையாது என்ன ஹராஸ் பண்ணான் தப்பு தப்பா பேசினான் அது என்னன்னு தான் ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாயிடுச்சு என்று சொல்ல இப்பொழுது அவங்க கூட இருக்கிறவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா அதனாலதான் சர்வா இவனை அடிச்சாரு அவன்தான் இவர்கிட்ட சாரி கேட்கணும் என்றாள் சட்டன விக்ரமன் கொடுத்த கார்டை எடுத்து மேனேஜரிடம் நீட்டிய சர்வா இந்த கார்ட எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க என்று கூற மேனேஜர் சர்வா கையில் இருந்த கார்டை வாங்கி செக் பண்ண அதிலிருந்த பெயரை பார்த்ததும் அவர் முகம் பேய் அடித்தது போல் மாறியது அந்த கார்டில் விக்கிரமனின் பெயர் இருப்பதால் சர்வா விக்ரமனுக்கு குளோஸான ஆள் என்று புரிந்து கொண்டவர் இதற்கு மேலும் சர்வாவிடம் பிரச்சனை பண்ணினால் தன்னுடைய வேலையே போய்விடும் என்ற பயத்தில் சட்டென திரும்பி அந்த இளைஞனிடம் கத்த ஆரம்பித்து விட்டார் அவனும் திடீரென்று கட்சி மாறிய மேனேஜரை திகைத்து பார்க்க சர்வா அவனை நிறுத்தி முதல்ல அம்மா கிட்ட போய் பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு கேட்டு கத்துக்கோ கொஞ்சமும் டீசன்சி இல்லாம நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு என்ன லோ கிளாஸ்ங்கிறியா ஒருத்தன் லோ கிளாஸா ஹை கிளாஸாங்கிறது அவனோட ட்ரெஸ்லயோ உருவத்திலேயோ இல்லடா அவன் நடந்துக்கிற விதத்துல இருக்கு இன்னொரு தடவை வேற எந்த பொண்ணு இப்படி வம்பு பண்றத பார்த்தேன் அடி வெளுத்துடுவேன் என்று கூறிவிட்டு உடனடியாக அவனும் சிவானியோடு வெளியே வந்துவிட சிவானியோ ஒரே நாளில் சர்வேஸ்வரனின் பல்வேறு பரிணாமங்களை பார்த்த வியப்பில் அவனுடன் காரில் ஏறி கிளம்பினாள் அவள் மனதில் என்ன ஓடுகிறது என்று புரியாமல் சர்வாவுக்கே குழப்பமாயிருக்க இன்னொரு பக்கம் அவனுக்கு பசிக்க வேறு செய்தது சின்ன வயதிலிருந்தே அவன் தன்னுடைய பசியை பெரிய விஷயமாய் கருதியது கிடையாது இப்பொழுது பணம் கைக்கு வந்துவிட்டாலும் அந்த பழைய பழக்கங்கள் மாறாமல் அப்படியே இருக்க உடனடியாக வீட்டுக்கு கிளம்பிவிடும் மனநிலையில்தான் இருந்தான் இருப்பினும் சிவானி தன்னோடு இருப்பதால் அரிய ஓகே என தயக்கமாய் கேட்டான் எஸ் ஐ எம் ஓகே எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு தேங்க்ஸ் அண்ட் சாரி லஞ்சுக்கு கூட்டிட்டு வந்து என்னாலேயே ஆகிடுச்சு வேணும்னா நம்ம இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா நான் கேட்ட உடனே ட்ரீட் தரேன்னு சொன்னீங்க ஆனா பாருங்க அதுக்குள்ள இப்படியெல்லாம் ஆயிடுச்சு என்றாள் சர்வாவுக்கு பெருமூச்சுதான் வந்தது இவ்வளவு பிரச்சனை நடந்த பின்னாலும் ஷிவானி விடாமல் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்க முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது